Hi friends, welcome to harshiyumnaanum. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் அரிசி மாவு அரை கிலோ பாக்கெட் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து இது வந்து படிக்கணக்கில் ஒரு படி வந்தது. ஸோ இதை வந்து கொஞ்சமாக சால்ட்டும் வெது வெதுன்னு வெந்நீர் வந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நம்ம வந்து அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். இது வந்து 3 டைப்பாக செய்யலாம். இது மாதிரி நீட்டி நீட்டாக நம்ம அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக திரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா முறுக்கு அச்சு, தேன் குழல் அச்சில் அதுலேயும் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம 3 இதில் எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா மாவையும் இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம வெயிலில் வச்சுட்டா அதோடய ஈரப்பதம் எல்லாம் போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃபேனுக்கு கீழேயும் அப்படியே நம்ம உலர்த்திடலாம். இதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து 3 டம்ளர் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டோன்னே நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இதை வந்து வேக வச்சிடணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும். இது ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நல்லா வெந்துடும். ஸோ லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட்டுட்டு நான் ஒரு 4-5 ஏலக்காய் வந்து தட்டி போட்டிருக்கேன். தட்டி போட்டுட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டே ஒரு 5 நிமிஷம் இன்னும் நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனில் வந்து நம்ம இது மாதிரி நம்ம வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எதுவும் உடையாமல் அப்படியே இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ வெல்லம், அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ அதை சின்ன சின்னதாக உடச்சி இதில் நான் சேர்த்துருக்கேன். தனியாக வந்து வெல்லம் பாகும் நம்ம வந்து காய்ச்சி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து உடச்சி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா வேக விடணும். இப்போ நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கலர் கொடுக்குது. இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக நம்ம அரிசி மாவை வந்து தண்ணியில் கலந்து இல்லை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா திக்காயிடும். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுத்து ஃபைனலாக நம்ம தேங்காவை திருவி நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த பால் கொழுக்கட்டை வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை மூடி வந்து தேங்காவை வந்து ஹாஃப் பவுல் வரும் அந்த அளவு வந்து தேங்காவை நல்லா திருவி இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா திக்காயிடும்.
இப்போ நல்லா நம்மளுக்கு நல்லா திக்காயிடுச்சு. அருமையான பால் கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ டைம் ஆக ஆக இன்னும் நல்லா கெட்டி கொடுக்கும். கரெக்டான பதத்தில் சூப்பராக நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.